ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி புதன்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான், முத்துவும் மீனாவும் தான் வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படி வின் பண்ணாங்க அந்த விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? இப்போ வாங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து ஒரு போட்டி வைக்கிறாங்க. அதில் வந்து தனித்திறமையை வெளிப்படுத்த சொன்னாங்க. மீனா வந்து கண்ணை கட்டிட்டு பூவெல்லாம் கட்டுறாங்க, ரோகிணி வந்து மேக்கப் போடுறாங்க, ஸ்ருதி வந்துட்டு வாய்ஸ் மாற்றி எல்லாம் பேசினாங்க, எல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புருஷனோட வருமானத்தை பற்றி பொண்டாட்டிக்கிட்டையும், பொண்டாட்டியோட வருமானத்தை பற்றி புருஷன்கிட்டையும் இந்த மாதிரி எந்தளவு அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்கன்ற போட்டி நடந்தது. அதுலேயும் மீனாவும் முத்துவும் வந்து சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பத்தட்டிக்கலான கொஷின் வந்து கேட்க போகிறாங்க. இந்த கொஷின் வந்து ஆண்கள் மட்டுமே பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கொஷின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அம்மாவும் ஒய்ஃபும் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு வண்டி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் யாரை வந்து காப்பாற்றுவீங்க, எதுக்காக காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மொத்தம் ஆறு கப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒய்ஃபை தான் காப்பாற்றுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து நாங்கள் லவ் மேரேஜுங்க, அதனால நான் ஒய்ஃபை தான் காப்பாற்றி ஆகணும், அவள் வந்து என்னை நம்பி வந்திருக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை தான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹைலைட்டான இந்த மூணு ஜோடிகளுக்கும் வந்து வராங்க. அப்போ வந்து மனோஜ் வந்து சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக என்னோட ஒய்ஃபை தான் வந்து காப்பாற்றுவேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து என்ன ஆசைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் எங்கள் அம்மாவோட ஆசை. அப்போ எங்கள் அம்மாவே வந்து ரோகிணியை என் கூட அனுப்பிச்சி வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. பாத்தியா எப்படி சொல்கிறான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாவோட காதை சொல்கிறாரு. எங்க சும்மா இருங்கங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. நம்ம முத்துவோட வாய் தான் சும்மாவே இருக்காதுல்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இது என்ன ஒரு டவுட்டு, கண்டிப்பாக ரவி வந்து என்ன தான் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸ்ருதி. ரவி சொல்கிறாங்க, ஏன் சார் ட்ரிபிள்ஸ் எல்லாம் வந்து போகக்கூடாதா அப்படின்னு ரவி வந்து கேட்குறாரு. உடனே ஜட்ஜஸ் சொல்கிறாங்க, ட்ரிபிள்ஸ் எல்லாம் இல்லைப்பா, ஒருத்தவங்களை மட்டும்தான் காப்பாற்றணும் அப்படின்னது. அப்போ கண்டிப்பாக ரவி வந்து என்ன தான் வந்து காப்பாற்றுவான், ஏன் ரவி அப்படி தானே அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் வந்து என் ஒய்ஃபை தான் காப்பாற்றுவேன் அப்படின்றாங்க. இப்போ முத்து உங்களோட டேர்ன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து யாருமே எதிர்பாராத விதமாக ஒரு ஆன்சர் வந்து சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆனதும் உடனே அம்மாவை வந்து விட்டுற முடியுமாங்க, அம்மாவையும் தான் காப்பாற்றணும். நான் என்ன பண்ணுவேன், ஒன்றுமே யோசிக்கவே மாட்டேன். என் பொண்டாட்டி வந்து சூப்பராக வண்டி ஓட்டுவா, அதனால வந்து அவளை வண்டி ஓட்ட சொல்லிட்டு எங்கள் அம்மாவை பின்னாடி ஏற்றி உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேரையும் வந்து அனுப்பிடுவேன். நான் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், கண்டிப்பாக என் பொண்டாட்டி என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்ல, இது வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் ஆன்சர் அப்படின்றதுனால எல்லாருமே வந்து கிளாப் பண்ணுறாங்க. ரவி ஸ்ருதியுமே சூப்பர்ரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக அம்மா வந்து மறந்துட முடியுமா, அவங்களும் நம்மளுக்கு முக்கியம் தானே அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் ஸ்கோர் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் வந்து காமனாக எல்லாருக்கும் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை வந்து திருப்தியாக வாழ்கிறதுக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்கன்னு கேட்டுட்டு இந்த கொஷினுக்கு நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஆன்சர் பண்ணலாம்.
அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் வந்து டைம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாலில் இவங்க எல்லாரையுமே வந்து வெயிட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மற்ற கப்புள்ஸ் எல்லாம் வந்து எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது மீனாவும் முத்துவும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்நேரத்துக்கு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நம்ம வந்து சொல்லிடலாம். வாழ்க்கையை திருப்தியாக வாழ்றதுன்னா எப்படி மீனா அப்படின்னு கேட்கும்போது மீனா வந்து சொல்கிறாங்க, ஏங்க இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையே திருப்தியான ஒரு வாழ்க்கை தானே. நம்ம உழைக்கிறோம், நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், நம்மளோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறோம், அதுதானேங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. சரி சரி நம்ம ஏதோ பிளான் பண்ண வேணாம் மீனா, அங்கே போயிட்டு என்ன தோணுதோ அதை வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே ரவியும் ஸ்ருதியும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரவி யோசிக்கிற, கரெக்டாக ஆன்சர் பண்ணும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, லைஃப்னா என்ன, நம்ம சம்பாதிக்கணும், நம்ம செலவு பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும், அதுதானே, அதையும் நம்ம வந்து ஆன்சராக சொல்லிடலாம் அப்படின்னு இவங்க டிசைட் பண்ண இங்கே வந்து ரோகிணியும் மனோஜும் வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து லாஸ்ட் ரவுண்ட் ரோகிணி, இல்லை வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணி நம்ம வின் பண்ணிடணும் அப்படின்னதும் லை என்ன மனோஜ் என்ன கேள்வி இது, லைஃப்பில் வந்து திருப்தியாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், அவ்வளோதானே, எதுக்கு வந்து சம்பாதிக்கிறது, ஜாலியாக இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோகிணி. அப்படி தான் நம்ம ஆன்சர் பண்ணக்கூடாது ரோகிணி. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட்டாக ஆன்சர் வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த முத்து பையன் பார்த்தியா, அம்மா மேலே அவனுக்கு என்ன பாசமாக இருக்குது, இல்லை தானே, ஆனால் அவன் எப்படி வந்து ஆன்சர் அடிச்சு விட்டான் பாரு, அந்த மாதிரி தான் நம்மளும் வந்து சொல்லணும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லணும்னா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தி கிடைக்கும், அப்போ தான் வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடிச்சு விடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரோகிணிக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கப்புள்ஸையும் வந்து ஸ்டேஜுக்கு வந்து கூப்பிடுறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, அதுக்கு திருப்தியாக செலவு பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவியும் ஸ்ருதியும் சொல்கிறாங்க, லைஃப்னா என்ன, சம்பாதிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம வந்து ஜாலியாக இருக்கிறது அப்படின்றது தான் லைஃபே. லைஃப்ன்றது எதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆன்சர் வந்து என்ஜாய்மெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இந்த மனோஜும் ரோகிணியும் வந்து சொல்ல சொன்னால் நல்லா அடிச்சு விட்றாங்க. எப்போவுமே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கை. ஒருத்தவங்களுக்கு சின்ன உதவி செஞ்சுட்டு வரும்போது அன்னைக்கு நாளே எங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும், அந்த ஒரு வாழ்க்கையை தான் திருப்தியான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் திருப்தியான வாழ்க்கை, அதுக்காகவே தான் நாங்கள் வந்து உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அடிச்சு விட்றாங்க. முத்து இந்த பக்கம் நின்றுட்டு சொல்கிறாங்க, பாத்தியா அடுத்தவன் காசை எப்படி தூக்கிட்டு ஓடுறதுன்னா மொதல் ஆளாக நிற்பான், இவன் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறானாமா, எப்படி அடிச்சு விட்றான் பாரு அப்படின்னது எங்க பேசாம இருங்க அப்படின்றாங்க. அடுத்தது முத்து மீனாவோட டேர்ன் வந்து வருது. நீங்கள் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு எதை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு எங்களுக்கு வந்து தெரியல.
இருந்தாலும் இப்போ நான் வந்து வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக ஓடுறேன். அதை வச்சு எங்களோட வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிறோம். இப்போ அந்த வேலை முடிஞ்சதும் அடுத்த வேலை எப்போ கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு நம்மளுக்கு நிறைவேறினதுன்னே அந்த வேலைக்காக உழைக்கிறோம். அப்புறம் அதை வச்சு நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறோம். இதுதான் எங்கள் வாழ்க்கையோட திருப்தியான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோமே ஒழிய நாளைக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே பெருசாக பிளான் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே வந்து பண்ணலை. இன்றைக்கி நம்ம வாழ்கிற வாழ்க்கை யாரோட மனசையும் கஷ்டப்படுத்தாமல், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணாமல், நம்மளோட வேலை வந்து எந்த இடத்துலையும் தடைப்படாமல் போயிட்டுருக்குன்னா எங்களோட வேலை எங்களுக்கு ஒரே மாதிரி கிடச்சிட்டு இருந்தாவே அதுவே எங்களுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை தான். உழைப்பு வந்து கரெக்டாக இருக்கணும், அதுதான் வந்து திருப்தியான வாழ்க்கை. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்களோட ஆன்சர் வந்து இருக்குது. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஏதாவது ஒரு சண்டை நடந்ததுன்னா யார் ஃபர்ஸ்ட் வந்து சாரி கேட்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ரோகிணியும் மனோஜும் சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளார சண்டையே வராது, நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு புரிதலோடு இருக்கோம், அதனால எங்களுக்குள்ளார சாரி கேட்கணுன்ற அவசியமே வந்ததில்லை அப்படின்றாங்க. ரவியும் ஸ்ருதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரவி சொல்கிறாரு, தப்பு நான் பண்ணியிருந்தாலும் சரி அவள் பண்ணியிருந்தாலும் சரி நான் தான் எப்போவுமே சாரி கேட்பேன் அப்படின்னாதான், ஆமாம் நான் வந்து சாரியெல்லாம் எப்போவுமே கேட்க மாட்டேன், அவன் சண்டை போட்டு அவன் தானே வந்து சாரி கேட்கணும், நான் எப்போவுமே கரெக்டாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அடுத்து முத்து மீனா இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆன்சர் வந்து சொல்கிறாங்க. சண்டையே வராதெல்லாம் நாங்கெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, முக்காவாசி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டே தான் இருப்போம், சண்டை நடந்துட்டே தான் இருக்கும். ஒன்று அவ சண்டை போடுவா, இல்லைன்னா நான் வந்து சண்டை போடுவேன். ஆனால் எப்போவுமே நாங்கள் சாரி அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டதே இல்லை, கேட்கணும்னு தோணுனதே இல்லை. நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், வந்து அல்வா வாங்கிட்டு வந்து தருவேன், மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்து தரணும்னு நினைப்பேன். ஆனால் பூ கட்டுற பொண்ணுக்கே பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தா அது நல்லா வாங்க இருக்கும், அதனால மேக்சிமம் அதுலேயே எங்களோட சண்டை வந்து முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நானும் அப்படிதாங்க, சாரிலாம் கேட்க மாட்டேன், அவருக்கு பிடிச்சது எதையாவது நான் வந்து சமைச்சு கொடுப்பேன், அவரும் சகஜமாக வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாரு. பெருசாக வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார சண்டை வந்தால் சாரி கேட்கணும்ல எங்களுக்கு எப்பவுமே தோணுதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெரி குட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போ நீங்கள் எல்லாருமே போய் உட்காரலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜட்ஜஸ் வந்து சொல்கிறாங்க, இதில் வந்து ஸ்ரு ரவியும் ஸ்ருதியும் சொன்ன ஆன்சரை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வந்து அந்த மெச்சூர்டு லெவலுக்கே வரல, அவங்க இன்னும் லவராக தான் இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொன்னதும் வந்து இவங்க வந்து ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்ருதி. ஏமா இதுக்கு போய் thanks சொல்கிறீங்க அப்படின்னதும், ஆமாங்க நாங்கள் எப்போவுமே வந்து லவ்வர்ஸாக இருக்கணும்னு தான் ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருப்போம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் நிறைய பிரச்சனை வரும், லவ்வர்ஸாக இருக்கும்போது அந்த லைஃபே நல்லா இருக்கும், அதனால நாங்கள் அப்படியே தான் இருக்கோம்னு நினைக்கும் போது எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சொல்லிடுறாங்க. அடுத்தது மனோஜ் ரோகிணி, இவங்க ரெண்டு பேரும் சொன்ன ஆன்சர் வந்து எங்களுக்கு திருப்தியாக இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா கண்டிப்பாக வந்து சண்டை வந்து வரணும், வந்தால் தான் அவங்க வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆன்சர்ஸ் எல்லாமே ப்ரைஸ் வாங்கணுன்ற நோக்கத்தோடையே சொல்கிற மாதிரி வந்து இருந்தது. யதார்த்தமாக இவங்களோட பதில் எதுவுமே இல்லை அப்படின்னதும் உடனே மனோஜ்க்கு வந்து கோவம் வந்தது. அது எப்படி நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லலாம், நாங்கள் வந்து நீங்கள் கேட்ட கொஷனுக்கு கரெக்டான ஆன்சர் தான் வந்து சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு லேடி வந்து ஜட்ஜாக வந்திருக்காங்களா, அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து ஜுடிஷியலாக வந்து இருக்கேன், குடும்ப நல கோர்ட்டில் வந்து ஜட்ஜாக இருக்கேன், நிறைய கேசஸ் வந்து வரும், காலையில் எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லணும்லாம் டைவர்ஸ் வாங்க வரவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அதுதான் ஆனால் யதார்த்தமான வாழ்க்கை. நீங்க சொல்ற மாதிரி உங்க ரெண்டு பேருக்குள்ளார சண்டையே வரல, சண்டை வரவும் வராது அப்படின்ற மாதிரி இருந்தா ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து மறைச்சி வாழ்றீங்கன்னு தான் அர்த்தம். உங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஏதோ ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்கு, அது வந்து வெளியில தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து நடிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். சண்டை வராதவங்க புருஷன் பொண்டாட்டியாவே இருக்க முடியாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் சொன்னதுதான் கரெக்டு. புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரணும், ஆனா அந்த சமாதானம் அவங்களுக்கே தெரியாம அடுத்த பத்து நிமிஷத்துல நடந்துடணும், இதுதான் வந்து யதார்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இதை வந்து நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் பண்ணுறது தப்புன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படிங்கும்போது, சரி நாங்கள் டீசெண்டாக சொல்லலாம்னு பார்த்தோம், ஆனால் நீங்கள் வந்து விடலை இல்லையா, அப்போ வந்து இந்த ஸ்க்ரீனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் வந்து போடுறாங்க. அதில் இந்த மனோஜும் ரோகிணியும் வந்து அந்த ரூம்குள்ளார வந்து பிளான் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து ஜட்ஜஸுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லலாம், அப்போ தான் வந்து நம்மளை வந்து வின்னராக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த முத்து பையனுக்கு என்ன அம்மா மேலே பாசமாக இருக்குது, ஆனால் அவன் எப்படி சென்டிமெண்டலாக பதில் சொன்னான் பார்த்தலாம், அந்த மாதிரி நம்மளும் சொல்லலாம் ரோகிணி அப்படின்னு மனோஜ் வந்து சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அதை வந்து ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டிடுறாங்க. மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் ரொம்ப அசிங்கமாக போயிடுது. முத்து வந்து மீனாட்ட வந்து சொல்றாங்க, பாத்தியா இங்க வந்து இந்த திருட்டுத்தனத்தை இவன் விடவே இல்லை, ஆனா ஒண்ணு மீனா மாசத்துக்கு ஒரு குறும்படம் போட வச்சிடறான், அதுதான் அவனோட திறமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சிறந்த ஜோடியா வந்து முத்துவையும் மீனாவையும் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னது இவங்க ரெண்டு பேருக்கும் செம ஹாப்பி ஆயிடுது. ரவி ஸ்ருதிக்குமே செம ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து கப் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து அந்த செக்கு போட்ட மாதிரி கார்டு தருவாங்களா, அது வந்து என்னங்க கேஷ் தருவீங்கன்னு பார்த்தா இந்த அட்டையை கொடுக்குறீங்க அப்படின்னது, இது ஒரு ஃபார்மாலிட்டி தம்பி, நீங்கள் தான் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்கீங்களா, அதில் வந்து உங்கள் அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வயித்தெரிச்சலோட உச்சியில் இருக்கிறது மனோஜும் ரோகிணியும் தான். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து மனோஜும் ரோகிணியும் தான் வராங்க. வரும்போதே என்ன ரோகிணி, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஒரு கிளைண்ட் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனல, அங்கே வந்து ஒரு போட்டி நடந்ததுல அங்கே நம்ம ரெண்டு பேரும் தானே ஜெயிச்சோம், அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம தான் ஜெயிப்போம், நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன் அப்படின்னதும் உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல மனோஜ், காம்படிஷன் இருந்தால் வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம் தானே, ஏன் அவங்க வந்து ப்ரைஸ் கொடுத்தாதான் நம்ம சிறந்த ஜோடியா, நம்ம எப்போவுமே சிறந்த ஜோடி தானே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. இவங்க உள்ள நுழையும் போதே வாங்க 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 உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு நீங்கள் வருவீங்கன்னு தான் ஆளெல்லாம் கரைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஓடி வராங்க. ஏங்க ஏங்க ஏத்துங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட சொல்ல, இல்லை இல்லை ஆண்டி நாங்கள் வந்து வின் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வின் பண்ணலையா ஏன் அப்படின்னு கேட்கும் போதே ரவியும் ஸ்ருதியும் உள்ளே என்றாருங்க.
எனக்கு ரொம்ப ஹாப்பி ரவி, நம்ம வந்து இன்னும் லவராக இருக்கோம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் ஜெயிச்சதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் சொல்ல, ரவியும் எனக்கும் ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வரும்போது, ஓ அப்போ இவங்க தான் ஜெயிச்சாங்களா அப்படின்ட்டு இவங்களுக்கு வந்து மறுபடியும் ஆரத்தி எடுக்க வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஒரே மேலதாள சத்தம், அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே மீனாவோட அம்மாவும் தங்கச்சி வராங்க. இவங்க எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போதே மேலே சத்தம் மாலையோட வந்து முத்து வந்து அந்த ப்ரைஸ் வாங்கின அந்த கார்டை மறைச்சிட்டு உட்காந்து வராரு. அப்பா நான் ஜெயிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. முத்துவை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் செல்வம் இவங்கெல்லாம் வந்து தூக்கிட்டு வராங்க. அதை பார்த்தது, ஓ அப்போ இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க விஜயா அப்படின்றாங்க. ஏன்டா இவனை வந்து ஜெயிக்க விட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக வந்து ஆன்சர் பண்ணலையா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து திட்டுறாங்க. ஆனால் வந்து அத்தை நீங்கள் வந்து சொன்னீங்கல்ல கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி கடைசியாக இவங்க போட்டிக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு சமையலுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் வாசனையே கொடுக்கும் அப்படின்றாங்க சீதா. ஏன்னா விஜயா வந்து சொல்கிறாங்க கருவேப்பிலை கொத்து மாதிரி கொசுறு மாதிரி போனாங்க இவங்க போட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து சீதா வந்து பதில் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக மாலையும் கழுத்துமா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாலெல்லாம் போட்டு கையெல்லாம் தட்டி பயங்கர அமர்க்கலப்படுத்திடுறாங்க முத்துவையும் மீனாவையும். அதோட தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ போட்டியில் எப்படி ஜெயிச்சாங்கன்ற விஷயத்த வந்து முத்துவும் மீனாவும் வந்து அண்ணாமலைகிட்ட வந்து சொல்லும்போது, அப்பா சண்டையே வரலன்னா புருஷன் பொண்டாட்டியே இல்லையாம்ப்பா, அப்படி வந்து சண்டையே போடாமல் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ரகசியம் வச்சிருக்காங்க, மறைக்கிறாங்கன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க முத்து. அதை கேட்டுட்டு ரோகிணியும் விஜயாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ விஜயாவுக்கு வந்து லைட்டாக டவுட் வந்திருக்கு ரோகிணி மேலே, அவளோட பழைய வாழ்க்கையை பற்றி நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.